இந்த வீடியோவை கிளிக் பண்ணி என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்க வந்த எல்லாருக்கும் ஹாய். பொதுவா நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, அட யாரா இருந்தாலும் ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்போம். அதுலயும் சில பேர் வீட்ல இருந்து ஏதாவது பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. சோ அந்த மாதிரி வீட்ல இருந்து கை நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ மூலமா ஒரு அருமையான பிசினஸ் ஐடியாஸ் பத்தி தான் சொல்ல போறேன். சோ அது என்ன பிசினஸ், எப்படி ஸ்டார்ட் பண்றது, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ப்ராஃபிட் எவ்வளவு கிடைக்கும், இந்த மாதிரி அந்த பிசினஸ் பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி எப்போதும் சொல்றதுதான், நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோஸ் அண்ட் இனிமே அப்லோட் பண்ண போற trending and future business ideas பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா சாப்பாடுனா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க? அதுவும் இப்ப இருக்க வேர்ல்டுல எவ்வளவோ புதுசு புதுசா ஃபுட் ரெசிபி எல்லாம் வந்துகிட்டே இருக்குங்க. அப்படி இப்போ இருக்கிற ஃபுட்ஸ்ல அதிகமா சேர்த்து சமைக்கிற ஒரு பொருள்னா அது பன்னீர் தாங்க. அதுவும் பன்னீர் சாப்பிட பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் பன்னீர்ல பலவிதமான ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சுக்கிட்டு வராங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பன்னீர் டிக்கா, பன்னீர் பட்டர் மசாலா, காஜு பன்னீர், கடாய் பன்னீர், பன்னீர் ரோல், பன்னீர் கிரேவி, பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். இந்த பன்னீருக்கு எப்பயுமே டிமாண்ட் அதிகமா தாங்க இருக்கு. சோ நம்ம வீட்ல இருந்தே பன்னீர் ரெடி பண்ணி அதை கடைங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம். சரி வாங்க இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை அப்படின்னு பாப்போம். இப்போ நீங்க பன்னீர் செய்ய போறீங்க அப்படின்னா அதுக்கு பால் அப்புறம் எலுமிச்சை பழம் இதெல்லாம் தேவைப்படும். சோ இது வாங்குற காஸ்ட் தான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். சோ உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி சொல்லிட்டீங்க, இந்த பன்னீரை வீட்ல எப்படி மேக் பண்றதுன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதையும் சொல்றேன். இப்போ நீங்க ஐம்பது லிட்டர் பால் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு நூறு எம்எல் அளவுக்கு லெமன் ஜூஸ் இல்லைன்னா வினிகர் ஆட் பண்ணணும். இப்போ நீங்க ஐம்பது லிட்டர் பாலை ஒரு பாத்திரத்துல ஊத்தி அதை சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸ்ல கொதிக்க விடுங்க. அப்புறம் அதுல லெமன் ஜூஸ் இல்லைன்னா வினிகர் நூறு எம்எல் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்க வினிகர் ஆட் பண்றதை விட லெமன் ஜூஸ் ஆட் பண்றது ரொம்பவே பெட்டர். ஏன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணும்போது பன்னீர் டேஸ்டாவும் சாஃப்டாவும் இருக்கும். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணதும் பால் திரிஞ்சு வரும். அப்போ அதை ஒரு ஒயிட் கிளாத்ல வடிகட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, ஹோம்மேட் பன்னீர் ரெடி. நம்ம இந்த ஐம்பது லிட்டர் பால்ல இருந்து ஏழு கிலோ வரை பன்னீர் ரெடி பண்ண முடியும். அப்புறம் என்ன, இந்த பன்னீரை குட்டி குட்டியா கட் பண்ணி பேக்கிங்கும் பண்ணி பக்கத்துல இருக்க கடைங்களுக்கு சேல்ஸ் பண்ண வேண்டியதுதான். இந்த பன்னீரை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட், ஷாப்பிங் மால், பக்கத்துல இருக்க சின்ன சின்ன கடைங்க அண்ட் ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் அண்ட் லைசன்ஸ் எல்லாம் வாங்கணும். அது என்னென்ன அப்படின்னு இப்ப பார்க்கலாம். உங்ககிட்ட ஆதார் அண்ட் பேன் கார்டு இருக்கணும், கரண்ட் அக்கவுண்ட் இருக்கணும், trade licence and F S S A I certificate இருக்கணும். நீங்க ஃபுட் ரிலேட்டடான பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா F S S A I certificate தேவை. அதே மாதிரி நீங்க இப்போ பன்னீர் பிசினஸ் பண்றீங்க, அந்த பன்னீரை சேல்ஸ் பண்றதுக்கு ஒரு பிராண்ட் நேம் வைப்பீங்க. சோ அந்த நேமை நீங்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு பிராண்ட் லைசன்ஸ் வாங்கணும். சோ இந்த மாதிரி லைசன்ஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி லைசன்ஸ்லாம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா உங்களோட பன்னீரை பெரிய பெரிய கடைகள்ல கூட வாங்கிப்பாங்க. நெக்ஸ்ட் ப்ராஃபிட் பத்தி பார்ப்போம். பொதுவா கடையில விற்கிற பன்னீர் எல்லாமே அதிகமா சேல்ஸ் ஆகுது. ஆனா அதுல எந்த கெமிக்கலும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதுவே நீங்க வீட்லயே எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணாம ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மக்கள் அதை அதிகமா வாங்குவாங்க. சோ வீட்ல ரெடி பண்ற பன்னீருக்கு டிமாண்ட் அதிகமா தாங்க இருக்கும். இப்போ கடைகள்ல பன்னீர் இருநூறு கிராம் பாக்கெட் நூத்தி இருபது ரூபாயில இருந்து சேல்ஸ் ஆகுது. அதுவே நீங்க வீட்ல செஞ்சதுனால ஒரு பாக்கெட் நூறு ரூபாய்னு சேல்ஸ் பண்ணலாம். அதுவே நீங்க ஒரு நாளைக்கு இருநூறு கிராம் பாக்கெட் ஐம்பது சேல்ஸ் பண்ணா கூட ஐயாயிரம் வரை வருமானம் கிடைக்கும். அதுவே மாசம் வீட்ல இருந்தே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை சம்பாதிக்க முடியும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்பவே இந்த பிசினஸ் வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணி மணி earn பண்ணுங்க. இந்த மாதிரி trending and future business ideas பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி இன்னொரு பிசினஸ் வீடியோல சந்திப்போம். டாடா பாய்.